உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அதுக்கு தான் ஜோசியம் கற்றுக்குங்கன்னு சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தை நான் யாருக்கும் ஜோசியம் கற்றுக் கொடுப்பேன். உங்கள் ஜாதகத்துக்கான கிரகங்கள் அமைப்பு கோச்சாரம், அதனால் நீங்கள் ஜோசியத்தை கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டா உங்களை காப்பாற்றிப்பீங்க. இல்லைன்னா இப்படியே யாராவது ஒபாமா பராக் ஒபாமா மாதிரி பராக் பார்த்துக்கினே இருக்க வேண்டியது தான். பதினஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஃபுல் டே அந்த ஒரு நாள் மட்டும் வருது. ஐந்து என்ற தொகை வருகிறது. தேவையில்லாத கடன், வழக்கு, நோயில் சிக்காமலையும் இருக்கலாம். புரியுதா? அதுக்கு தான் இது கண்டுபிடிச்சாங்க, ஆசைக்காக கிடையாது. பிறகு கணவன் மனைவி பிரியணுன்ற விதி உள்ளவங்க பிரிஞ்சிடுறீங்க. இந்த மாதம் ஆரம்பத்திலே பிரிஞ்சிடுறீங்க, முதல் ரெண்டு நாள்லேயே பதினாலு பதினஞ்சுலேயே பிரிஞ்சிடுறீங்க. ரைட். பிறகு அரசாங்கத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, எதிர்பாலினத்திடம் பிரச்சனை. இந்த காலகட்டம் வாயை திறந்தாலே கொழகொழா வழகொழா வழகொழா, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற வருத்தம், வேதனை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசுவ வருடம் விசுவாவசுவ வருடம் வைகாசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பதினொன்று பன்னெண்டு A M முதல் பதினைந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாற்பத்தி மூணு A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மகர ராசி அன்பர்களே, இப்போ தான் ஏழு நாள் சனியை விட்டு வெளியே வந்திருக்கீங்க, அவ்வளோதான். ஆனாலும் என்ன, சனி வந்து நல்ல இடத்துக்கு வந்தால் குரு கெட்ட இடத்துக்கு போயிடுது, குரு கெட்ட இடத்துல இருந்தால் சனி நல்ல இடத்துக்குள்ள இருக்குது. என்னப்பா இது, கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும், என்ன பண்ணுறது? நீங்கள் படைக்காத பிரபஞ்சம் இது வந்து நீங்கள் படைக்காத பிரபஞ்சங்கள். அதனால் பிரபஞ்ச விதியைத்தான் நீங்கள் அனுசரித்து போகணுமே தவிர உங்கள் ஆசைக்கு பிரபஞ்ச விதி வராது.
அதுக்கு தான் ஜோசியம் கற்றுக்குங்கன்னு சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தை நான் யாருக்கும் ஜோசியம் கற்றுக் கொடுப்பேன். உங்கள் ஜாதகத்துக்கான கிரகங்கள் அமைப்பு கோச்சாரம், அதனால் நீங்கள் ஜோசியத்தை கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டா உங்களை காப்பாற்றிப்பீங்க. இல்லைன்னா இப்படியே யாராவது ஒபாமா பராக் ஒபாமா மாதிரி பராக் பார்த்துக்கினே இருக்க வேண்டியது தான். இந்த யூடியூப்காரன் நல்லா சொல்கிறான்னா அந்த யூடியூப்காரன் நல்லா சொல்கிறானா, உங்களுக்கு நீங்கள் தான் நல்லா சொல்லிக்க முடியும், எவனும் சொல்ல முடியாது. எனக்கு நான் தான் நல்லா சொல்லிக்க முடியும். ஏன்னா என்னை பற்றி எனக்கே தெரியலனாக்கா அடுத்தவனுக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? இருபத்தி நாலு மணி நேரம் நான் என் உடம்பு உள்ளே இருக்கிறேன். நான் என்ற என்னுடைய ஆத்மா, உயிர், உணர்வு, அறிவு இருக்குது. எனக்கே தெரியலனாக்கா அடுத்தவனுக்கு எப்படி என்னை பற்றி தெரியும்? டாக்டர் கூட எடுத்து படம் பிடிச்சி பார்த்தா தான் தெரியுது ஹார்ட்டில் ஹோல்ஸ் இருக்கா இல்லையான்னு. நேராக போய் நின்று, டாக்டர் நான் இந்த ராசிக்காரன், எனக்கு எப்படி இருக்குது, ஹோட் ஹார்ட்டில் ஹோல்ஸ் இருக்குதா சொல்லுன்னா லூசு. நேராக கீழ்பாக்கு ஹாஸ்பிட்டலேருந்து வருது, இப்போ இது மென்டல் ஹாஸ்பிட்டலேருந்துன்னு வச்சுப்போம். புரியுதா? அதனால் சீக்கிரமாக வந்து கூகுள் மீட்டில் உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்க என்று கூறி இப்போது பலனை மட்டும் வெறுமனே குருட்டுத்தனமாக கேளுங்க. ரைட். இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு பணம் வருகிறது. எவ்வளவு? பதினஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஃபுல் டே, அந்த ஒரு நாள் மட்டும் வருது. ஐந்து என்ற தொகை வருகிறது. வரவே இல்லைன்னு யாராவது கமெண்ட் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகம் தரித்திர ஜாதகம்னு அர்த்தம். முதல்ல அது தரித்திர ஜாதகமாக ராஜயோக ஜாதகமான்னு பாருங்கள். ரைட். உங்களுக்கே பார்க்க தெரிஞ்சால் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா என்கிட்ட கொண்டாந்து காட்டுங்க. ரைட். இப்போ முத்தான ஏழு பலனை கேளுங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்ததா இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே நேரம் உங்களுக்கு லாபத்தில் தான் இருக்குது. அதனால் ஏதோ ஒரு வகையான ஆதாய செய்தி, லாப செய்தி உங்களை வந்து அடையும். வரலன்னு யாராவது கமெண்ட் போட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த விதமான யோகமும் இல்லை என்ற அர்த்தம். அதனால் முதல்ல அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற ஆசையை மட்டும் வளர்த்துக்குங்க. அதுதான் ஜோசியம் பார்க்குறதுல ஒரு நன்மை. ஆகாத ஆசையை வந்து வளர்த்துக்கிட்டு காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் உம்மேல் நானும் நானும் புள்ள காதல் வளர்த்தேன் அப்படின்னு பாடி பைத்தியக்காரனாகாமல் இருக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டாக்கா தேவையில்லாத கடன், வழக்கு, நோயில் சிக்காமலையும் இருக்கலாம். புரியுதா? அதுக்கு தான் இது கண்டுபிடிச்சாங்க, ஆசைக்காக கிடையாது.
நமக்கு எது வரும் வராது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். பிறகு இந்த மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு சொல்லிட்டேன், இப்படியெல்லாம் இருக்குது, இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். தைரியம் மட்டும் இருக்குது. உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. ஆமாம், அவ்வளோதான். அது நல்ல விஷயம் தானே. தைரியம் புருஷ லட்சணம்னு சொல்லிட்டான் இல்லை. தைரியம், தைரிய லட்சுமி இருக்கு. அது இருந்தாலே மற்றதெல்லாம் சமாளிச்சிடலாம் இல்லையா? ரைட். பிறகு கணவன் மனைவி பிரியணுன்ற விதி உள்ளவங்க பிரிஞ்சிடுறீங்க. இந்த மாதம் ஆரம்பத்திலே பிரிஞ்சிடுறீங்க, முதல் ரெண்டு நாள்லேயே பதினாலு பதினஞ்சுலேயே பிரிஞ்சிடுறீங்க. ரைட். சில பேருக்கு வெளிநாடு போகணுன்ற சிந்தனை உள்ளவங்களுக்கு வெளிநாடு அமையும். அதுவும் அரபு நாடுகள், முகமதிய நாடுகள் அங்கே அமையும் அமையும். பிறகு அரசாங்கத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதன் பிறகு வருகின்ற ஏழு பலாபலன்களை கேளுங்கள். கடந்த மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, எதிர்பாலினத்திடம் பிரச்சனை, கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகணுன்ற ஜாதகத்துக்கு இந்த டைமில் மட்டும்தான் டைவர்ஸ் ஆகுது. மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து கடன்கார உங்களை வேட்டியை உருவாத குறை ஆண்களாக இருந்தால், பேண்ட்டை உருவாத குறை ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் சேலையை உருவாத குறைய அவங்ககிட்ட பேச்சு வாங்க வேண்டிய சூழ்நிலை பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஊர் ஃபுல்லாக பகையாகுதுங்க. பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா உங்கள் அக்கம் பக்கத்து வீடு எல்லாம் சண்டை போடுறீங்க, போடுங்க நல்லா. அடுத்தது பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா பதினாறு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் வாயை திறந்தாலே கொழகொழா வழகொழா வழகொழா, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற வருத்தம், வேதனை, துக்கம். சும்மா ஆட்டை கட்சி மாட்டை கடிச்சு மனுஷன் கடிக்கிற கதை தான். வா கொடுத்த வாக்கை யாருக்கும் காப்பாற்ற முடியாது பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம். பிறகு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு பெரிய மனிதர்களால் சில நல்ல வாய்ப்புகள் வருகிறது, பொருளாதார உயர்வு வருகிறது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்குது, கடனில் வந்து ரொட்டேஷன் பண்ணுறீங்க அந்த மாதத்தை இருபத்தி மூணு மே இருபத்தஞ்சுக்கு அப்புறமா பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம். பிறகு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் தொழில் வளர்ச்சி, புது ஆமாம் பழைய தொழில், அதை ப பழைய இடத்துல வந்து பேப்பர் போட்டு புது இடத்துக்கு வேலைக்கு போகிறது, அது நடக்குது. பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆசன வியாதி, மூலம், பௌத்திரம், ஆமாம், ஆப்ரேஷன் பண்ணணுன்றவங்களுக்கு பண்ணியே ஆகணும் இந்த டைம். பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் கடன் வழக்கு நோய், கடன் வழக்கு நோய், ஆமாம், இதில் வந்து சிக்கி அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களாக பண ஒரு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பலன் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.